இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைவி த்ரீ ஆட்ஸை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மைவி த்ரீ ஆட்ஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. இந்த ஆப்ல வரக்கூடிய விளம்பரத்தை பார்த்தாலே சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இது ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மைவி த்ரீல முதலீடு பண்ணவங்க நிறைய பேருக்கு முறையான பணம் கிடைக்கல அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்திருக்கு. இந்த மைவி த்ரீ ஆட்ஸ்னா என்ன, இதுல எப்படி மக்கள்லாம் சிக்குனாங்க, இதை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. மைவி த்ரீ ஆட்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோவையை சேர்ந்த வித்யானந்தம் சொல்லி ஒருத்தர் இதை லான்ச் பண்றாரு. இவர் என்னவா இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயுர்வேதிக் மெடிசன் கம்பெனி வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் இவர் மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை லான்ச் பண்றாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆப்ல வரக்கூடிய விளம்பரம் எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாத்தீங்க அப்படின்னா உங்களால பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பண்றாரு. இதை நம்பி எல்லா பொதுமக்களும், அதாவது எல்லா பொதுமக்களும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா விளம்பரம் பார்த்தா அதாவது நமக்கு பைசா கிடைக்குமா, அப்ப நம்ம இதை இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்றாங்க. இந்த ஆப்ல ஜாயின் பண்ணும்போது ஓப்பனிங் மெம்பரா ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொரு ஆட்ஸா, அதாவது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்க்கும்போது இவங்களுக்கு அஞ்சு ரூபாய் கிடைக்குது. ஒரு மாசத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்குது. மாசத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும் இல்லையா? இந்த பணத்தை உங்களால வித்ட்ரா பண்ண முடியுமான்னு கேட்டா பண்ண முடியாது. அந்த பணத்தை நீங்க வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்குன்னு சில லெவல்லாம் இருக்கு. நீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது தான் அந்த பணத்தை உங்களால வித்ட்ரா பண்ண முடியும். இதுக்கு ஒவ்வொரு லெவலா இருக்கு இல்லையா, அது என்னென்ன லெவல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல நீங்க வந்து பேசிக் மெம்பரா வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில்வர் மெம்பர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோல்டு மெம்பர், அதுக்கப்புறம் வந்து டைமண்ட் மெம்பர், அதுக்கப்புறம் கிரவுன் மெம்பர். இதுல இத்தனை லெவல் இருக்கு. இதுல நீங்க பேசிக் மெம்பரா ஜாயின் பண்ணணும் அப்படின்னா முன்னூத்தி அறுபது ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில்வர் மெம்பரா ஜாயின் பண்ணும் அப்படின்னா நீங்க மூன்றாயிரத்து அறுபது ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோல்டு மெம்பரா ஜாயின் பண்ணோம் அப்படின்னா முப்பதாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் வந்து நீங்க பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா டைமண்ட் மெம்பரா ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அறுபதாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாய் நீங்க பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா கிரவுன் மெம்பரா ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய் நீங்க வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணும் போது உங்களுக்கு எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அடுத்தடுத்த லெவல் போகும்போது அதை எல்லா லெவலுக்குமே வந்து ப்ராடக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அடுத்த லெவலுக்கு போகும்போது ப்ராடக்ட் தருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ எவ்வளோ ரேட்டுக்கு என்ன ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு ஹெர்பல் ஃபேஸ் கேர் கொடுத்துருக்காங்க. மூணாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு ஆயுர்வேதிக் கேப்சூல் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முப்பதாயிரத்துக்கு பத்து கேப்சூல் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அறுபதாயிரத்துக்கு இருபது கேப்சூல் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கான்செப்ட் என்ன அப்படின்னா இதை வந்து இவங்க சேல் பண்ணும், இவங்க சேல் பண்ண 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 அதோட ப்ராஃபிட்டை வந்து இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஏழு ரூபாய், பன்னெண்டு ரூபாய், நூத்தி இருபது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், நானூத்தி எண்பது ரூபாய் இது போல வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அடுத்ததான் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்க ஆள் சேர்த்தாலுமே இதுல வந்து பணம் சம்பாதிக்க முடியும். நீங்க ஒவ்வொரு ஆளா சேர்க்கும் போது ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் இவங்க சொல்ல வர கான்செப்ட் என்ன அப்படின்னா, அதாவது நீங்க ஒரு தடவை வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் வந்து நீங்க சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த ஆப்பை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி பயன்படுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கடந்த நான்கு மாதத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த நிறுவனத்து மீது வழக்கு போடுறாரு. அவர் என்ன சொல்லி போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க நடத்துறது ஒரு நிறுவனமே கிடையாது, இவங்க மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இந்த நிறுவனத்தை மூடிட்டு போயிடுவாங்க. இப்ப கிட்டத்தட்ட இந்த ஆப்பை ஐம்பது லட்சத்துக்கும் மேல மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க, மக்கள் இது அறியாம பண்ணிட்டு இருக்காங்க, இந்த நிறுவனத்து மீது வந்து வழக்கு நீங்க போட்டே ஆகணும், இது மீது வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து வழக்கு போடுறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயமா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி we three online டிவின்னு சொல்லி விஜயராகவன் ஒருத்தர் வந்து அறிமுகப்படுத்தினாரு. இதுல வரக்கூடிய விளம்பரங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுநூறு ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க அடுத்த லெவல் இதே மாதிரி வந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா நீங்க பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டணும். பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு நீங்க ஆள் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு வந்து மாசம் மாசம் வந்து பைசா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா நீங்க வந்து மாசம் மாசம், அதாவது ஏழு மாசம் கழிச்சு நீங்க அதிகமா சம்பாதிக்கலாம், மாசம் மாசம் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை நம்பி நிறைய நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் இந்த நிறுவனத்துல முதலீடு பண்றாங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஆயிரம் கோடிக்கு மேல வந்து வசூலாகுது. உடனே இந்த ஆஃபர் முடிஞ்ச உடனே அந்த நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அவங்க என்ன அறிவிப்பை வெளியிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கம்பெனியை நாங்க வந்து தற்காலிகமா மூடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டு அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு தலைமறைவா ஆகுறாங்க. இவர் வந்து ஒரு முக்கிய மூணு பேரை வந்து சொல்றாரு. இந்த கம்பெனியை நடத்துனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சக்தி ஆனந்த் அப்படின்னு சொல்லி ஒருத்தரும், குமரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜயராகவன், இவங்க மூணு பேரை தான் இந்த கம்பெனியை வந்து நடத்துனாங்க. இதுல விஜயராகவன் அவர்கள் தான் வந்து மெயின். ஸோ மறுபடியும் இவரு தான் வந்து அவருடைய ஆட்களை வச்சு மைவி த்ரீ ஆட்ஸை நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்ததான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த we three நிறுவனத்துல ஜெனரல் மேனேஜரா வேலை பார்த்தவர் தான் வந்து சத்யானந்த். இவரு தான் வந்து இப்போ மைவி த்ரீ ஆட்ஸை வந்து நடத்திட்டு இருக்காரு. இவர் மீது வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும், இன்னும் அந்த கும்பல் வந்து தலைமறைவா இருந்துட்டு இந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிறுவனத்து மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை நடத்துறாங்க. அப்போ உடனே அந்த நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மைவி த்ரீ ஆட்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா வாட்ஸ்அப் குரூப்புக்கும் ஒரு மெசேஜை வந்து அனுப்புறாங்க. இந்த மாதிரி நம்ம நிறுவனத்து மீது தவறா வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, நம்ம வந்து ஸ்கேம் பண்றதா வந்து பொய்யான வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, இதை நம்ம எப்படியாவது எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை உண்டு பண்றாங்க. அப்ப இதுல வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருந்தாங்களோ, யாரெல்லாம் இது மூலியமா சம்பாதிச்சாங்களோ, புதுசா ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு இடத்துல மிகப்பெரிய போராட்டத்தை பண்றாங்க. இது வந்து ஸ்கேம் கிடையாது, இதனால வந்து எங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு, நாங்க இதனால வந்து நிறைய காசு சம்பாதிக்கிறோம், இது வந்து நல்ல கம்பெனி தான், இதை வந்து நீங்க மூடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டுமே வந்து சில விதிமுறைகளை பின்பற்றி இந்த கம்பெனி ரன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அது ரன் ஆயிட்டே இருக்கு. இப்போ சமீப காலத்துல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து யாரெல்லாம் வந்து முதலீடு வந்து செஞ்சாங்களோ அதுல சில பேர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. முறையா வந்து எங்களுக்கு பணம் கிடைக்கல, இந்த நிறுவனத்து மீது எங்களுக்கு வந்து ஆஹ் நிறைய சந்தேகங்கள்லாம் எழுந்திருக்கு, எங்களுக்கு எங்க பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில கம்ப்ளைண்ட்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை வந்து கைது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறமும் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எலெக்ஷன்னால எங்களால கொஞ்சம் கரெக்டா வந்து பணம் கொடுக்க முடியாம போயிடுச்சு, இன்னும் ஒரு வாரத்துல ஒவ்வொருத்தருக்கா வந்து நாங்க பணத்தை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நாங்க எந்த ஒரு மக்களையுமே வந்து ஏமாத்தல, இப்ப இவங்க காசு கொடுக்குறாங்க அப்படின்னா நாங்க அதை வந்து சும்மா வாங்கல, அதுக்கான ப்ராடக்டை தான் நாங்க கொடுக்கணும், இது வந்து ஸ்கேம் கிடையாது, அந்த ப்ராடக்டை அவங்க சேல் பண்ணி கொடுக்கும்போது அதுல வர ப்ராஃபிட்டை தான் நாங்க வந்து இவங்களுக்கு கொடுக்குறோம், இது வந்து ஸ்கேம் கிடையாது, கண்டிப்பா எல்லாருக்கும் நாங்க பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் இதை சொல்லி வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் ஆகுது. ஆனா இது வரைக்கும் ஒரு பணம் கொடுத்தாரா என்ன அப்படின்றது இன்னும் சரியா தெரியல. அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம காத்திருந்துதான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.